தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் என்கிற போர்வையிலே தமிழகத்திலே தொடர்ந்து இந்திய ராணுவத்திற்கு எதிராக, நம்முடைய தேசத்திற்கு எதிரான கருத்துக்களை, குறிப்பாக சுந்தரவல்லி போன்ற பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள், ஆதவன் தீட்சண்யா போன்றவர்கள், ராஜதுரை போன்றவர்கள் ஒரு கையெழுத்து இயக்கமே ஆரம்பிச்சாங்க. என்னன்னா, ஆபரேஷன் சிந்தூருக்கு வந்து சிந்தூர்னு பேர் வச்சிருக்க கூடாது, அது மதவாதத்தை நுழைக்கிறாங்க. சுந்தரவல்லி ஒரு படி மேல போய் என்ன சொன்னாங்க தெரியுமா? நம்ம இந்திய ராணுவமே வந்து அங்க இருக்கிற மக்களை கொன்னுட்டு நாடகமாடி நரேந்திர மோடிக்கு ஓட்டு வாங்குவதற்காக, ஒரு தேர்தலும் நடக்கல, ஒண்ணும் நடக்கல, ஆனாலும் மோடி ஓட்டு வாங்குவதற்காக இதை செய்கிறார் என்றெல்லாம் ஒரு தவறான கருத்துக்களை இங்கே பரப்பி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எழுத்தாளர்கள் என்றைக்கும் தேசத்தின் பக்கம், ஓவியர்கள், படைப்பாளிகள் என்றைக்கும் தேசத்தின் பக்கம். எனவே இந்த முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் மேற்கொண்டிருக்கின்ற தேச துரோக நடவடிக்கையை கண்டிக்கக்கூடிய வகையில் எழுத்தாளர்களை இந்த முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தினுடைய பிடியிலே இருந்து விடுவிக்க வேண்டும்.
தெரியவே மாட்டேங்குது, தெரியவே மாட்டேங்குது.
சும்மாவாவது முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் சனாதன ஒழிப்பு மாநாடுன்னு ஒரு மாநாட்டை போட்டு, அவங்க கம்யூனிஸ்ட் கட்சி சார்பா இருக்கிறதுனால, கூட்டணி கட்சியா இருக்கிறதுனால அதுல உதயநிதியும் போய் கலந்துக்கிட்டு சனாதனத்தை ஒழிப்போம். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம், அது சார்ந்த எழுத்தாளர்கள் அவங்க யாரெல்லாம் அதுல கையெழுத்து போடுற, நம்ம பெருமாள் முருகன் நம்முடைய கொங்கு கலாச்சாரத்தை இழிவுபடுத்தி, கோயிலை இழிவுபடுத்தி, கொங்கு நாட்டு பெண்களை இழிவுபடுத்தி, மாதொரு பாகன் என்கிற நாவலை எழுதி இந்த மண்ணுக்கு அவமானத்தை சேர்த்த துரோகி பெருமாள் முருகன், அவன் வந்து உலகம் முழுக்க கொண்டாடுற மாதிரி ஏற்பாடு பண்ணிருக்காரு. முற்போக்கு என்கிற போர்வையிலே, அதே போல தமிழ் பாதுகாப்போம் என்கிற போர்வையிலே திட்டமிட்டு தேசவிரோத கருத்துக்களை, வெறுப்பு கருத்துக்களை விதைத்து வருகிறார்கள். அவர்களுக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இந்த எழுத்தாளர்கள், படைப்பாளர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து நாமும் ஒரு சிக்னேச்சர் மூவ்மெண்ட் ஸ்டார்ட் பண்றோம். இந்த தேசத்தின் பக்கம் இருக்கக்கூடிய படைப்பாளிகள், எழுத்தாளர்கள், ஓவியர்கள், கலைஞர்கள் இவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்த்து செயல்படக்கூடிய இந்த அமைப்பு அடுத்து சென்னையிலே, மதுரையிலே, தஞ்சையிலே இப்படி நாடு முழுக்க இந்த நிகழ்ச்சி நடத்த இருக்கிறோம் என்பதை. பேரணி நடத்துவதற்கு காவல்துறை தமிழகத்திலே, குறிப்பாக கோவையிலே தொடர்ந்து அனுமதி மறுக்கிறார். இந்திய ராணுவத்தை ஆதரித்து சிந்தூர் வெற்றியை கொண்டாடக்கூடிய வகையிலே தேசிய கொடியோடு நடத்தக்கூடிய நிகழ்ச்சிக்கு ஏன் அரசு தடை செய்ய வேண்டும்? இது வந்து கேட்டா அவங்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும் அப்படின்னு ஏதோ சொல்றாங்க. எனவே தமிழக அரசு மறுபரிசீலனை செய்ய வேண்டும். தமிழக அரசு, ஆளுங்கட்சி, கனிமொழி அவர்கள் நாடாளுமன்ற குழு உறுப்பினர், அந்த தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டு மாஸ்கோவில போய் பாகிஸ்தானுடைய பயங்கரவாதம் குறித்து மிக அற்புதமாக எடுத்து வைத்திருக்கிறார்.
அதே மாதிரி காங்கிரஸ் கட்சியை சார்ந்த சசி தரூர் அவர் இன்னைக்கு அமெரிக்காவுக்கு போய் பாகிஸ்தானுடைய பயங்கரவாத செயலை நல்ல விதத்தில் எடுத்து, இதுல கட்சி கிடையாதுங்க, நேஷன் ஃபர்ஸ்ட், இதுல கட்சி கிடையாது. திமுகவும் ஒரு பக்கம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா, ஒரு பக்கம் இப்படி நடந்துச்சு, இன்னொரு பக்கம் அப்படி. இங்க சுந்தரவட்டி போன்றவர்கள் கைது செய்யப்பட்டிருக்க வேண்டும். அசாம்ல ஹேமந்த் குமார் பிஸ்வாஸ் அவர் வந்து ராணுவத்தை அவமானப்படுத்தியவர்களை கைது, உத்தரப்பிரதேசத்திலே நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. ஆனா தமிழகத்துல மட்டும் ராணுவத்தையும் சிந்தூர் நடவடிக்கையும் அவமானப்படுத்துறவங்களை அவங்க மேல நடவடிக்கை எடுக்காமல் வேடிக்கை பார்ப்பது சரியல்ல. இது இரட்டை வேடமாக இருக்கிறது. இதையெல்லாம் பொது வெளியிலே கொண்டு வர வேண்டும், அரசாங்கத்தினுடைய கவனத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்கான முயற்சியிலே ஈடுபடும். வரவேற்கத்தக்கது. நிதி ஆயோக் கூட்டம் என்பது இந்த 4 ஆண்டு காலம் அவர் கலந்துக்கலானாலும் பரவாயில்ல, இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு அவர் ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை சொல்ல வேண்டும். நிதி ஆயோக்ல பாருங்க, எல்லாரும் கலந்துருக்காங்க. அதனால அவர் கலந்து கொண்டது வரவேற்கத்தக்கது. சில ஆலோசனைகளை சொல்லி இருக்கிறார். நிதி ஆயோக்ல வந்து கட்சி பாரபட்சமெல்லாம் கிடையாது. நிதி ஆயோக்ங்கிறது முதல்ல திட்ட கமிஷன் வந்தது. அந்த திட்ட கமிஷனுக்கு பதிலாகத்தான் இப்ப நிதி ஆயோக் கொண்டு வந்திருக்காங்க. திட்ட கமிஷனால எந்த பயனும் இல்லை. பல ஐந்தாண்டு திட்டங்கள் தீட்டப்பட்டது. ஆனால் அதனால் தேசம் போதிய அளவு வளர்ச்சி பெறவில்லை. ஆனால் நிதி ஆயோக் வந்த பிறகு நாட்டினுடைய நிதி நிர்வாகம் மிக நல்லபடியாக இருக்கிறது. எல்லா மாநிலங்களுக்கும் வளர்ச்சி திட்டங்களுக்கு தேவையான நிதிகள் பகிர்ந்தளிக்கப்படுகிறது. தேசத்தினுடைய கட்டமைப்பு வலுப்படுத்தப்படுகிறது. எனவே நிதி ஆயோக் கூட்டத்தில் தமிழக முதலமைச்சர் கலந்து கொண்டது நன்றது. அவருக்கு வாழ்த்துக்கள். தமிழகத்தினுடைய சார்பிலே வைக்கப்பட்டிருக்கிற கோரிக்கைகள் வெற்றி பெற வேண்டும் என்பதும் என்னுடைய.